ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தர் கேட்டதுக்கான பதில் தான் நம்ம வீடியோ. என்ன கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிவார்மிங்னா என்ன ப்ரோ, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டாங்க. அதை பற்றின வீடியோ தான் இது. நம்ம டிவார்மிங் வந்து பண்ணின வீடியோ கிடையாது. நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக ஆடுகள் பற்றி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்து நான் டிவார்மிங் எப்படி பண்ணுறோம், எப் எந்தெந்த மருந்து யூஸ் பண்ணுறோம், எந்தெந்த நேரத்தில் யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ ஆடுகள் எடை இருக்கணும், என்னென்ன மாதிரி இப்போது ஆடுகள் சினையில் இருந்தால் யூஸ் பண்ணலாமா, இது ஃபுல்லாகவும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும். நிறைய பேருக்கு வந்து இந்த தகவல் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோவை லைக் பண்ணவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் பெரிய நன்றிகளை சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிவார்மிங் அப் அதாவது குடற்புழு நீக்கம் அப்படின்றத சிம்பிளாக சொல்லணும்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சின்ன வயசுலேருந்து ஆடுகளுக்கு வந்து குடலில் வந்து ஒரு புழு வைக்க ஆரம்பிக்கும். எப்படியா இருந்தாலும் அந்த குடற்புழுவை எப்படி நீக்கம் பண்ணணும், அந்த நீக்கம் பண்ணுனா ஆடுகள் வந்து எடை அதிகரிக்கும், அதே போல் பால் உற்பத்தி அதிகமாகும். இது போல் ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த டிவார்மிங்னால ஏற்படும். அதனால தான் இந்த டிவார்மிங் வந்து மிக மிக அவசியம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஆடுகளோட இறப்பு இருக்குல்ல, அந்த டிவார்மிங்னால ஆடுகளோட இறப்பை வந்து முக்கியமாக டோட்டலாகவே கட்டுப்படுத்தலாம். டிவார்மிங்னால தான் மேக்சிமம் ஆன ஆடுகள் குடல் வ குடல்ல புழு வச்சு அது சாப்பாடு சரியாக எடுத்துக்காம எடை குறைந்து மெலிந்து சாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால இந்த குடற்புழு நீக்கம் வந்து அவ்வளோ அவசியம். அதை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நம்ம எப்படி பண்ணுறோன்றதுக்கு முன்னாடி சிம்டம்ஸ், ஒரு சில சிம்டம்ஸ் இருக்குது. இந்த குடற்புழு இருக்கிறதால வர சிம்டம்ஸ் என்னென்ன, அது அறிகுறிகள். அதாவது அறிகுறிகள்னா இப்போ ஒரு சில விஷயம் ஆடுகள் இப்படி இருந்துச்சுன்னா அது குடற்புழு இருக்குது, குடற்புழு நீக்கம் கண்டிப்பாக பண்ணி ஆகணும் அவசியம் அப்படின்னு சொல்கிறத என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடுகள் வந்து சரியாக தீவனம் எடுத்துக்காது. தீவனம் வந்து நீங்கள் என்னதான் சாப்பாடு வச்சாலும் சாப்பிடாம சொங்கி மாரி அப்படியே இருக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்க பாயிண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, உடல் வந்து ரொம்ப இந்த சாப்பாடு எடுத்துக்காததால உடல் வந்து மெலிந்து காணப்படும். ரொம்பவே ஆடு வந்து மெலிந்துக்கிட்டே போகும் நாளுக்கு நாள், எடை குறையும். இது போல் இருந்துச்சுனாலும் குடற்புழு இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் வந்து டயரியா டயரியா அதாவது கழிச்சல், கழிச்சல் நோயின்னு சொல்லுவாங்க. கழிச்சல் நோய் கண்டிப்பாக இது சரி, தீவனம் எடுக்கலை, உடல் மெலிந்து போகுது, கழிச்சல் நோய் வருதுன்னா கண்டிப்பாக குடலில் புழு இருக்குன்னு அர்த்தம். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆடுகளோட தாடைகள் இருக்குல்ல, தாடை பகுதி வந்து பாட்டில் மாரி வீங்கி போகும். வீங்கி போய் பாட்டில், அது பேர் வந்து பாட்டில் ஜான்னு சொல்லுவாங்க. அந்த ஜா தாடை பகுதி வந்து வீங்கிறதுக்கான, வீங்கி இருந்தாலுமே குடற்புழு நீக்கத்தால தான் வீங்கியிருக்குன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதில் இருக்க முடியில் இருக்குல்ல, முடி எல்லாமே மெ மினுமினுப்பு இல்லாமல் இருக்கும். ஒரு மாதிரி தோல் வந்து சுருங்கி போய் இது போல் மினுமினுன்னு இருக்காது. அப்போ வீடியோவில் பார்க்குற எல்லாத்துக்குமே நாங்கள் குடற்புழு நீக்கம் பண்ணியிருக்கிறதால தோல்கள் எல்லாமே மினுமினுன்னு இருக்குல்ல, மினுமினுன்னு இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும், நல்லா இதுவாக இருக்கும். அது அது போல் இருந்தாலும் குடற்புழு இருக்குன்னு அர்த்தம்.
இது போலெல்லாம் இருக்குது, குடற்புழு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறீங்க. நெக்ஸ்ட்டு வந்து குடற்புழு நீக்கம் எப்போ பண்ணணும், எப்பப்பெல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஷெடியூல் இருக்குது. அந்த ஷெடியூல் நான் இப்போ உங்களுக்காக சொல்கிறேன். ஆட்டோட வயதும் சொல்கிறேன், அது எப்போ எடுத்துக்கணும் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குட்டிகள், ஆட்டு குட்டிகள் இருக்குல்ல, குட்டிகள் பிறந்த ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதம், மூணு மாதமுக்கு ஒரு முறை வந்து கொடுக்க வேணும். இந்த ஒரு சில மருந்து நான் பின்னாடி சொல்கிறேன். அந்த மருந்து வந்து குட்டிகள் இருக்குல்ல, பிறந்த குட்டிகள் ஒரு மாதம் முதல் ஆறு மாதம் வரை ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது கொடுக்க வேணும். அடுத்தது பெரிய ஆடு ஆறு மாதத்திற்கு மேலே, ஆறு மாதத்துக்கு மேலே உள்ள ஆடுகள் மூன்று அல்லது நாலு மாதத்துக்கு ஒரு முறை கொடுக்க வேணும். ஆறு மாதத்துக்கு மேலே வர ஆடுகளுக்கு வந்து மூணுலேருந்து நாலு மாதம், நாலு மாதத்துக்கு ஒரு முறை கொடுக்க வேணும். அடுத்தது வந்து அதுக்கு மேலே உள்ள ஆடுகள் பருவ காலம், இது வந்து அந்த ஆறு மாதத்துக்கு மேலே உள்ள ஆடுகளுக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்க. எப்படியா இருந்தாலும் மூணுலேருந்து நாலு. ஃபஸ்ட்டு உள்ள ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு வாட்டி கொடுக்க போகிறீங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து கொடுக்க போகிறீங்க. நெக்ஸ்ட் வந்து பருவ காலம்னு சொல்லுவாங்க. மழைக்காலம், பருவ காலம்னா மழை காலம் முடு தொடங்குவதற்கு முன்பு வந்து கண்டிப்பாக ஒரு வாட்டி கொடுத்தாகணும். முன்னாடியும் கொடுக்கணும், மழை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் கொடுக்கணும். ஏன்னா மழை காலத்தில் கண்டிப்பாக குடற்புழு வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம்ன்ற சொல்கிறதால இதை வந்து நீங்கள் இந்த அட்டவணையை நான் சொன்ன ஷெடியூலை வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா குடற்புழு நீக்கம் கண்டிப்பாக பண்ணிடலாம். அடுத்தது முக்கியமான குறிப்பு ஒன்று இருக்குது இதில். சினை ஆடுகள், அதாவது ப்ரெக்னென்ட் கோட்டாக இருக்குல்ல, அதுக்கு குடற்புழு செய்யும்போது மட்டும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லாமல் கவனமாக இருக்கணும். இன்னொன்று வந்து வெட்டினரி டாக்டர் ஆலோசனை இல்லாமல் சினை ஆடுகளுக்கு எந்த மருந்தும் கொடுக்க வேண்டாம். ஏன்னா சினை ஆடுகளுக்கு கொடுக்கறதால, மருந்து கொடுக்கறதால ஓவர் டோஸ் ஆச்சுன்னா அதுக்கான குழந்தை வயிற்றுல குட்டிக்கு எதுனா பாதிப்பு வரலாம், அல்ல ஆடுகளுக்கு பாதிப்பு வரலாம். அதனால வெட்டினரி டாக்டர் கேட்டுட்டு நான் சொல்கிற மருந்தை கொடுங்க. அடுத்தது வந்து ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது. மருந்து எப்போ கொடுக்கணும், மருந்து கொடுக்கும் முறைன்னு ஒரு ஒரு சில ப்ரொசீஜர் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா எடையை அளவிடும். அதாவது வெயிட்டை, ஆடுகளோட வெயிட்டை அளவிட்டு ஆட்டின் எடைக்கு ஏற்ற மாதிரி தான் மருந்தின் அளவு கொடுக்கணும். அது ஆட்டுக்கு எடை, இப்போது அது ஒரு சில எடை இருக்குது, அது நீங்கள் வெட்டினரி டாக்டர் கேட்டாலே சொல்லுவாங்க. ஆடோட எடை எடை எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாரி மருந்து டோஸ் கொடுக்கணும். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா நேரம். நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலை வேளையில் தான் குடற்புழு நீக்க மருந்து வந்து கொடுக்கணும். அதுவும் வெறும் வயிற்றுல கொடுக்கணும். அல்லது மாலை வேளை, மாலை வேளைன்னா ஈவினிங் ஈவினிங் எல்லாத்தையும் நீங்கள் தழைகளெல்லாம் போட்டுட்டு கட்டு தறியில் கட்டிட்டு இது போல் இருக்கிற டைமில் கொடுக்கணும். இது ரெண்டு டைம் நல்ல டைம். அடுத்தது வந்து மருந்து நீங்கள் எதில் எதில் கொடுக்கலான்னா சிரஞ்சு, சிரஞ்சில் ஊசி இல்லாமல் ஊசி இல்லாமல் அல்லது ட்ரென்ச்சிங் கன்னுன்னு சொல்லுவாங்க, அது நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும் ட்ரென்ச்சிங் கன். இந்த ரெண்டுத்தையும் பயன்படுத்தி மருந்து கொடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமான கவனமான கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த ப்ரொசீஜரில் இது ஒரு முக்கியமான விஷயம். மருந்தை வந்து வேகமாக ஆட்டின் தொண்டைக்குள் பீச்சி அடிக்கக்கூடாது. ஓகேவா? வேகமாக அடித்து கொடுக்கக்கூடாது. கொடுத்தா மூச்சு குழாயில் சென்று புறையேற வாய்ப்பு உள்ளது. அதனால் ஸ்லோவாக தான் கொடுக்கணும் ஆடுகளுக்கு. ஸோ ஸ்லோவாக கொடுத்து ஒரு ஓரமாக நாக்கை பிடிச்சிக்கிட்டு, ஒரு நாக்கையும் பல்லையும் பிடிச்சிக்கிட்டு ஒரு ஓரமாக பொறுமையாக கொடுக்கணும். புறையேறிச்சுனாலும் சா அது வந்து புறையேறிச்சுன்னா ரொம்பவே ஆபத்தான விஷயம். அதனால் பார்த்து கொடுங்க. இதுதான் நான் மருந்து கொடுக்குற ப்ரொசீஜர். ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்துடலாமா? திருப்பி எடையை அளவிடுறோம். ஃபஸ்ட்டு வந்து வெயிட்டு, வெயிட்டுக்கு ஏற்ற மாரி தான் மருந்தை கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு நேரம், காலை அதிகாலை நேரம் இல்லாட்டியும் மாலை வேலை சாயந்தரம் நேரத்தில் கொடுக்கலாம். இது வந்து சிறந்தது. அடுத்தது வந்து மருந்து புகட்டுற வந்து சிரஞ்சு ஊசி இல்லாமல் எல்லாத்தையும் ட்ரென்ச்சிங் கன், இது ரெண்டுத்தையும் பயன்படுத்தணும். மூணாவது வந்து வேகமாக கொடுக்கக்கூடாது. நாலாவது வந்து வேகமாக கொடுக்கக்கூடாது. அது வேகமாக கொடுத்தா புறையேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நாலத்தையும் ஃபாலோ பண்ணி மருந்து கொடுக்கணும். அடுத்தது வந்து மருந்து மாற்றுதல். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரொட்டேஷன் ஆஃப் மெடிசன் ஒன்று இருக்குது. அதாவது ஒரு சில குடல் குடற்புழுக்களை ஆல்பன்டெசால் இருக்குது, ஃபென்பெண்டசால் இருக்குது, ஐவர்மெக்டின் இருக்குது, லெவாமைசால் இருக்குது. இந்த நாலு மருந்தையும் எப்பப்போ ரொட்டேஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உதாரணத்துக்கு வந்து முதல் முறை வந்து நீங்கள் அல்பன்டெசால் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த முறை வந்து ஃபென்பெண்டசால் கொடுக்கணும். அடுத்த முறை அதுக்கு அடுத்த முறை வந்து ஐவர்மெக்டின் அல்லது லெவல்மைசால் கொடுக்கணும். இதுதான் வந்து குடற்புழு நீக்கத்துக்கான ஒரு சிறந்த மருந்து, சிறந்த ரொட்டேஷன் ஆஃப் மெடிசன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். மருந்து மாற்றுதல், அதாவது ஒரே ஒரே மருந்தை கொடுக்கக்கூடாது. குடற்புழு நீக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே மருந்து கொடுத்தா அது ஏற்றுக்காது. அதனால் என்னென்னா ஃபஸ்ட்டு ஆல்பன்டெசால் கொடுங்க, அல்லது ஃபெல் ஃபென்பெண்டசால் அல்லது ஐவர்மெக்டின், இது இது அல்லது லெவல் மைசால், இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஆடுகளுக்கு மிகவும் சிறந்த மருந்து. ஒரே மருந்து தொடர்ந்து கொடுக்கறதால என்ன ஆகும்னா புழுக்களுக்கு அந்த மருந்தை எதிர்க்கும் சக்தி வந்துடும். நல்லா புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இப்போ ஆல்பன்டெசால்னு கொடுத்துட்டிங்கன்னா அது அது டேஸ்ட் பண்ணிடும். டேஸ்ட் பண்ணிடுச்சுன்னா யோ இது அடுத்த வாட்டி இந்த மருந்து தானே நீங்கள் கொடுக்க போகிறீங்க, நான் இதுக்கு தயாராகிடுவேன் அப்படின்ட்டு அந்த புழு தயாராகிடும். அதனால தான் மெயினாக என்னென்னா அந்த ரொட்டேஷன் ஆஃப் மருந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அல்பன்டெசாலா ஃபென்பெண்டசால் எது எது எடு எதுக்கிறதுக்கு அதுக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். Thank you for வாட்சிங்.